நம்ம ரோட்லேயோ இல்லை வெளியே எங்கேயாச்சும் போகிறப்ப நிறைய பைக்ஸை பார்த்துருப்போம். ஆனால் படபடன்னு சவுண்டோட ரோட்டையே மிரட்டிக்கிட்டு வர பைக்னா அது ராயல் என்பீல்டு புல்லட் தாங்க. இந்த ராயல் என்பீல்டு பற்றின வீடியோ தான் இது. என்பீல்டு மோட்டார் சைக்கிள் கம்பெனியோட ஒரு பிராண்ட் தான் ராயல் என்பீல்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் நிறுவப்பட்டது. இந்த கம்பெனியில் motor cycle, bicycle, lawn mowers, stationary இன்ஜின்னு இவங்க தயாரிக்கிறாங்க. இந்த Enfield cycle company life long use பண்ணுற மாதிரி ராயல் என்பீல்டு புல்லட்டை டிசைன் பண்ணாங்க. இந்த என்பீல்டு நிறுவனம் என்பீல்டு ரைஃபிள் அப்படிங்கிற துப்பாக்கி ரகத்தை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதனால இவங்களோட கம்பெனி லோகோல மேட் லைக் ஏ கன்னு டிசைன் பண்ணிக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுல என்பீல்டு கம்பெனி இந்தியாவில் இருக்க மெட்ராஸ் மோட்டார்ஸ் கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் வச்சு சென்னையில் Enfield of India company start பண்ணாங்க. Three fifty C C Royal Enfield புல்லட்டை சென்னையில் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதோட அசம்பிளிங் காம்போனன்ட்ஸ் எல்லாம் இங்கிலாந்துலேருந்து வர வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து இந்தியாவிலேயே அசம்பிள் பண்ற காம்போனன்ட்ஸ் எல்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. ராயல் என்பீல்டு பைசைக்கிளை இங்கிலாந்துல இருக்க ரெட்டிட்ஸ் ஃபேக்டரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்த நிறுவனம் முடக்கப்பட்டது. இருந்தாலும் என்பீல்டு ஆஃப் இந்தியா புல்லட் பைக்கான ராயல் என்ஃபீல்டுன்னு மாற்றி இந்தியாவில் நிறைய பைக்குகளை சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. மேலும் இவங்க யூரோப், அமெரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியான்னு இவங்களோட பைக்கில் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. இந்தியாவில் சென்னையில் இருக்க திருவொற்றியூர் இடத்துல ராயல் என்பீல்டு ஃபேக்டரி இருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரகடத்தில் இவங்க இன்னொரு ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இந்தியன் கவர்மெண்ட் காவல்துறை மற்றும் இராணுவத்துறைக்கு ரோந்து பணிக்காக புல்லட் பைக்கை செலக்ட் பண்ணாங்க. இப்படியே இந்தியா ஃபுல்லாக எல்லா ஊர்லேயும் வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த ராயல் என்பீல்டு நிறைய வெரைட்டியில் கிடைக்குது. அப்போ வரைக்கும் ராயல் என்பீல்டு புல்லட்டுகளை பெரும்பாலும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பைக்குகள் வந்து விற்பனை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ புல்லட் பிரியர்களை குசிப்படுத்த நியூ மாடல்ஸில் நிறைய விட்டுருக்காங்க. அது என்னன்னா Bullet three fifty and five hundred, Bullet Electra, Classic Desert Storm, Classic Chrome, Classic Battle Green, Classic three fifty and five hundred, Thunderbird three fifty and five hundred, Continental G D. குறிப்பாக Himalayan new Hasselt on road off road mono suspension four eleven C C புல்லட்டுகள் கரடு முரடான ரோட்லையும் ஓட்டுறவங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காமல் லாங் ட்ராவல் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முன்னெல்லாம் என்பீல்டு பைக்கில் வர்றவங்கள எல்லாரும் அதிசயமாக பார்ப்போம். அதோட ஸ்டைலே தனி, கம்பீரமாக படப்படன்னு இன்ஜின் சவுண்டோட சும்மா பட்டையை கிளப்பிட்டு வரும் இந்த புல்லட். இந்த புல்லட்டை அப்போ பணக்காரங்களும் அதிகாரிகளும் தான் வச்சுருப்பாங்க. இதை வச்சிருந்தா மிகப்பெரிய கௌரவமாக நினைப்பாங்களாம். ஆனால் இப்போ அதெல்லாம் போய் இப்போ எங்கே பார்த்தாலும் ராயல் என்பீல்டு யார் வேணாலும் வச்சிருக்க ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். யங்ஸ்டர்ஸ் கிட்ட இந்த புல்லட் நல்ல வரவேற்பை வாங்கியிருக்கு. புல்லட்னு செல்லமாக ராயல் என்ஃபீல்டை வச்சிருக்கிறவங்களுக்காக ராயல் இந்தியன்ஸ் என்பீல்டு ஓனர்ஸ் கிளப்னு பெங்களூர்ல இருக்கு. இதோட மெம்பர்ஸ் வீக்கெண்ட் இல்லைன்னா மந்த் எண்டில் லாங் டிரைவ் மூலமாக இந்தியாவே சுற்றி வருவாங்களாம். கோவால வருஷத்துக்கு ஒரு டைம் ராயல் என்பீல்டு கிளப்ல ரேஸ் நடக்குமா. பெரும்பாலான ராயல் என்பீல்டு ஓனர்ஸ் ரேசிங்கில் கலந்துப்பாங்களாம். என்னதான் ஹை ஸ்பீட் பைக்கு ரேஸ் பைக்குன்னு வாங்கி ஓட்டினாலும் ராயல் என்பீல்டு ஓட்டுறப்ப வர கெத்தே தனி.
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் தன்னோட மவுஸ் குறையாமையே இருக்க ராயல் என்பீல்டு மாசு தான். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.